அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் மே 20ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 6ஆம் திருநாள், வீட்ட நட்சத்திரம் மகர ராசி, சப்தமி திதி தேய்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பார்க்கும் பொழுது மெயினாக ராகு கேது பயிற்சி ஆயிடுச்சு. அதுலேயுமே செவ்வாய் நீச்ச கதியில் உட்கார்ந்துருக்கிறது, குரு கிட்டத்தட்ட ஒரு நல்ல கதியில தான் இருக்கு. அதனால பெருசாக ஒன்றும் பயம் இல்லை. ராகு கேது பயிற்சி ஆகி குரு ராகு திரிகோணத்தில் இப்போ உட்கார்ந்துருக்கிறதுனால பொதுவாகவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு மிக அதிகப்படியான நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ரொம்ப முக்கியமானதே மேஷம்தான். இரண்டாவது தனுசு, மூன்றாவது Simmam. மற்றவங்க அத்தனை பேரும் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா செவ்வாய் நீச்ச கதியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சந்திரனை தொடர்பு கொள்கிறார், சந்திரனை பார்க்கிறார், ராகுவை பார்க்கிறார். அடுத்த 4 நாட்களில் எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பார்வைங்கிறது நல்லது கிடையாது. ஏன்னா 7ஆம் இடத்துடைய பார்வையாக இருந்தால் நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஒரு ப்ரெஷர் இருக்கும், பயணங்களில் ஒரு ப்ரெஷர் இருக்கும், அவசர அவசரமாக ஒரு சில விஷயங்களை முடிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து நிவர்த்தி ஆகும். சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமானதே பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனசுல ஒரு சில எண்ணங்கள், கோபங்கள் தோணும். அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டியதா இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே கவனமா இருக்கணும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். நம்பிக்கை இல்லாத தன்மைகள் நிறைய இடத்துல தென்படும். அவங்க சொல்றதுல நம்பிக்கையே இல்லை, அது அவசரத்துல சொல்றாங்க, ஏதோ போற போக்குல சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மெயினா வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், இல்லத்தரசிகள் கவனத்துக்குரிய விஷயமாக இருக்கப்படுறது கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு காரியத்துல நீங்க டார்கெட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு, செவ்வாய் பார்வையில் இருக்காரு. ஸோ வண்டி வாகனங்கள், சூடான விஷயங்கள், வீட்டுல பெரியவங்க சார்ந்த விஷயங்கள், வேலையில ஓவர் பழு, சின்ன விஷயமா இருந்தாலும் உடனே டென்ஷன் ஆகி கத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். மெயினா இரவு நேரத்தில் பயணம், எந்த கமிட்மெண்ட்டும் யாருக்கும் ஓவரா கொடுத்தாம இருக்கிறது தான் பரவாயில்ல. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், இவங்களுடைய ஹெல்த்ல ரொம்ப முக்கியமா இருக்கணும். மெயினா எந்த விஷயத்துலையுமே கமிட்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம விட்டு கொடுத்து போறது எவ்வளவோ பெட்டர். அவசரத்தில் இருக்கக்கூடிய முடிவுகள் கண்டிப்பாக தப்பாக போகும். அதை மட்டும் நீங்க பார்த்துட்டா போதும், வேற பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம், கடனால இருக்கக்கூடிய தொல்லைகள், வேணும்னே பகை உணர்வுகள், இது எல்லாமே நம்ம கூட இருக்கிறவங்களே பண்ணுவாங்க. அதுவும் மூத்த பெண்கள் தான் அப்படி பண்ணுவாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போறது நல்லது. துணிமணி ஏதாவது சின்ன சின்னதாக பிரச்சனை கொடுக்கலாம் இந்த நாள். அதாவது தீக்காயம் பண்ணலாம், இல்லை ஏதாவது நமக்கு உணவுல அசிடிட்டினால வயிறு எரியலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலாம். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதி கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. செவ்வாயுடைய பார்வையில் உட்கார்ந்திருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறது நல்லது, இல்லைன்னு சொல்ல. ஆனா செவ்வாயுடைய பார்வையில் உட்கார்ந்திருக்கிறதுனால உடம்பு ஹீட் ஆறுது, அதிகப்படியான மன உளைச்சல், சிந்தனைகள்ல வந்து ரொம்ப கோபமான சிந்தனைகள், விரக்தி, அதாவது பழி வாங்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி சார்ந்த சிந்தனைகள்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால எந்த விஷயத்திலுமே பொறுமையா இருக்கணும். நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீடு என்று வந்துவிட்டால் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். எதுலேயுமே நமக்கு நடக்கிற மாதிரியே நடக்காது, எல்லாம் தள்ளி போய் நடக்கும், எல்லாம் வினோதமா இருக்கும். எந்த விஷயத்தையுமே நம்ம பிளான் பண்ண மாதிரியே நடக்காது. நிறைய வாக்குவாதங்களும் நிறைய பிரச்சனைகளும் வீட்டில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்துல சபார்டினேட்ஸ் கூட வேலை செய்யறவங்க சின்ன சின்னதாக பிரச்சனை பண்ணுவாங்க. அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொண்டை, கழுத்து, அதே மாதிரி இதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் சார்ந்த எந்த விஷயங்களையுமே கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்றது நல்லது. கோவத்தை தவிர்த்தால் நீங்க பெரிய பிளேஸ்மெண்ட்ல வருவீங்க. கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். பொறுமையாக எந்த விஷயத்தையுமே கையாளக்கூடிய ஒரு வேண்டுதல் தான் இந்த நாள் பண்ண முடியும். ஏன்னா குடும்பத்தில் நம்ம பேச்சு பயங்கரமான பிரச்சனை கொடுக்கும். இன்ஃபேக்ட் சொன்னா அடுத்த 4 நாட்கள் எல்லாருமே கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கப்படுது. அவசியம் இல்லாத கோபம், அவசியம் இல்லாத ஆக்ரோஷம், இதெல்லாம் it's not good. அதாவது முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்றது எப்பவுமே நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் அதி கவனமா இருக்கக்கூடிய நாள். அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டிரம் பச்சை நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எப்பவுமே இந்த நாள் பிஸியா இருப்பீங்க. எந்த விஷயத்துலையுமே ஒரு ஸ்பீடா இந்த விஷயம் பண்ணணும், அந்த விஷயம் பண்ணணும், அப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும், ஒரே வேகமாகவே இருக்கும். சரி கொஞ்சமா பொறுமையா போலாமே அப்படிங்கிற மாதிரி நம்ம திங்க் பண்ணாலும் போறவன் கம்முன்னு இல்லாமல் ஏதாவது நமக்கு இது பண்ணிட்டு போவோம். அதனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே கொஞ்சம் பொறுமையாக கவனமாக ஹேண்டில் பண்றது நல்லது. மிகுந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்ல தான் ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஹெல்த்ல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கழிவுகள் போகக்கூடிய பாதைகள்ல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பண பற்றாக்குறை ஒரு பெரிய ஒரு, அதாவது சரி அட்லீஸ்ட் தூங்கும் போதான் நிம்மதியா தூங்கலாமான்னா அதையும் விடாம ஏதாவது ஒரு ஃபோன் கால், ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ், மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் வந்துடும். சில பேர் தூக்கம் சரியா வராது, தப்பு தப்பா கனவு வரும், கெட்ட கெட்ட கனவு வரும், இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஹெல்த்ல வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த் கவனமா இருக்கும். அகோர வீரபத்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கையாக எந்த விஷயத்தையும் நீங்க எடுத்து செய்யும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுப்பார், மிகப்பெரிய மேன்மையை கொடுப்பார். ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்குமானா கண்டிப்பா ஜெயிக்கும், அதில் டவுட்டே கிடையாது. ஆனா என்னன்னா நண்பர்கள் மூலியம் இடையூறு, கால் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடம்புல இருக்கக்கூடிய விட்டமின் சத்து குறைபாடு, இது எல்லாமே நடக்கக்கூடிய நாளா இருக்கப்படும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒரு முக்கியத்துவம் பெறக்கூடிய நாளா இருக்கப்படுது. எதுலேயுமே வந்து ஒரு போராடி தான் ஜெயிக்கிற மாதிரி வரும். யோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு கொண்டு வந்து ததஸ்தும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.